இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 1-1-2025 மார்கழி 17 ஜான்வரி புதன்கிழமை, துவிதிகை, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பெருமை, மிதுனம் வரவு, கடகம் இன்பம், சிம்மம் ஆதரவு, கன்னி நன்மை, துலாம் ஆதாயம், விருச்சிகம் அன்பு, தனுசு ஜெயம், மகரம் லாபம், கும்பம் சுபம், மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.